தலைமை பண்பும் லாபமும் பெறப்போகும் சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம், அந்த இடத்துல குரு மற்றும் சுக்கிரன் ரெண்டு கிரகங்கள் இணைக்குதுங்க. இந்த கிரக இணைவு கொடுக்க போகும் அற்புதங்கள் என்னன்னு தான் சொல்லணும். பொதுவாகவே ரெண்டு சுக்கிரனும் குரு ரெண்டு பேர் தான் பணம், செல்வம், குழந்தைகளுக்கு, கணவன் மனைவி அந்யூன்யத்துக்கு, சொத்து சுகங்கள், மன மகிழ்ச்சி, அதிகார பதவியில் அடையும் சுகங்கள் அனைத்துக்கும் இவங்க தான். பதினாறு வகை செல்வங்களுக்கு அதிபதி. இவங்க உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல கூடுறார். அப்போ என்னென்ன செய்ய போகிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ உங்களுக்கு அஷ்டமச்சனி இருக்கா அப்படின்னு கேட்கணும். அஷ்டமச்சனி இருந்தால் என்ன, எனக்கு கிடைக்க ஒரு லக்கை பார்ப்போம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மனதில் கிடைக்கிற கான்ஃபிடென்ட் பற்றி நம்ம பேசுவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் குரு சுக்கிரன் ரெண்டு கிரகம் இணைவுங்க. எதிலும் லாபம் எங்கும் லாபம் மாதிரி முதல்ல கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு சாதனங்கள் மூலம் ஆதாயம் உண்டு. அண்டை வீட்டார்கள், நட்பு வட்டாரத்தின் மூலம் பெனிஃபிட் உண்டு. பண வருவாய் உண்டு. வர வேண்டிய பணங்கள், ஒரு செல்வ செழிப்பு உண்டு. ஒரு லாட்ரி யோகம், லாட்ரினா லா ஒரு புதையல் யோகம், அது மாதிரி டக்குன்னு ஒரு ஒரு யோகம் கிடைக்குது. பிஸ்னஸில் ஆஃபராக இருக்கலாம். சார் எதிரே பார்க்கல காலேஜ் கிடச்சிருச்சுன்னு ஒருத்தர், சார் திடீர்னு ஜாப் கிடச்சிது, அப்ளை பண்ணேன் ட்ரை கிடச்சிது. கவர்மெண்ட் வேலை ட்ரை பண்ணுறவங்க, பிஸ்னஸில் கிளைண்ட்டுக்கிட்ட பேசுகிறவங்க, டீலிங் பேசுகிறவங்க, ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டதில் அப்படியே டக்குன்னு அப்டேட் பண்ணி விட்ருவோம். ஒவ்வொரு டாப்பிக்காக பிரித்து பிரித்து பேசுவோம், ரொம்ப கரெக்டாக இருக்கும். முதல்ல உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிற சூழ்நிலை, குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் உண்டு, சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கக்கூடியது உண்டு. குரு சுக்கிரன் அஞ்சாம் இடத்தை பக்கம், அஞ்சாம் இடம் குழந்தையை கொடுக்கும், மனசை குறிக்கும், காதலையும் குறிக்கும். இந்த நேரத்தில் தான் நிறைய பேர்த்துக்கு காதல் மலர வளர்கிற காலகட்டங்கள். திருமணமானவங்களுக்கு கூட கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா ரெண்டாவது குழந்தைக்கு பிளான் பண்ணக்கூடியது. ஆல்ரெடி குழந்தை, ரெண்டாவது குழந்தை பிளான் பண்ணுகிற காலகட்டங்கள் நிறைய பேர். இந்த அஞ்சாம் இடத்துல குரு சுக்கிரன் சேர்ந்து பார்க்கும்போது என்ன ஆகும்னா, டூரு, வெளியூர் பயணங்கள், சினிமா சம்மந்தப்பட்ட இதில் ஆர்வங்கள் செலுத்தக்கூடியது, நகை நகை சம்மந்தப்பட்டது, ஆக மொத்தம் ஒரு மன மகிழ்ச்சியான காலகட்டமாகவே அமையுது. இதில் பண ரீதியாக பார்த்திங்கன்னா வர வேண்டிய பணங்கள் வ வந்து அதை மகிழ்ச்சியான விஷயத்துக்கு செலவு பண்ணுற மாதிரியும் வந்திருக்கு. இது உங்கள் ராசிக்கு மூன்றாம் மூணு பத்துக்குரிய ஒரு பதினொன்றாம் இடத்துல, அப்போ வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கு வேலையாட்கள் அவங்க மூலம் உதவிகள் உண்டு. வேலை செய்கிறதுல நிறைய பேர் அப்ரூவல் டாக்குமெண்டேஷன் ப்ராசஸில் இருந்தால் அதில் சக்ஸஸ் ஆயிரும். நிறைய பேர் வெளிநாடு சம்மந்தப்பட்டதாக பிஆர் அப்ளை பண்ணியிருந்தேன், விசா பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருந்தேன், கிடைக்குமா? டக்குன்னு கிடச்சிரும். இந்த மாணவர்கள் பார்த்திங்கன்னா குறிப்பாக நிறைய பேர் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. நாலாம் அதிபதி ரெண்டில் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணி வெளிநாடு கிடைக்குமா, நினச்ச காலேஜ் கிடைக்குமா, ஒரு சில என்ஐடி ஜேஇ எக்ஸாமில் அதில் ட்ரை பண்ணுறது, டாக்டர் சம்மந்தப்பட்ட இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களும் நினச்ச இடத்தில் கிடைக்க வாய்ப்புண்டு. இப்போ தான் பார்க்கணும், அஷ்டமச்சனி எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தீங்க. ஆனால் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கார், தன் நிலையிலிருந்து மாறி இருக்கார் ஃபஸ்ட்டு, அது ஒன்று. அது இல்லாமல் குரு சுக்கிரன் உங்களுக்கு யோகத்தை கொடுத்துருது. இந்த நேரத்தில் தான் அபரிமிதமான வளர்ச்சிங்க.
நினச்ச மகிழ்ச்சியான தகவல் சந்தோஷங்கள் வருகிறது. இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா வீடு சம்மந்த வீடு வாடகை மூலம் ஆதாயம் உண்டு. வரவேண்டிய பணங்கள் தந்தை தந்தை வழி பணம், தாய் வழி உறவுகள் மூலம் பணங்கள் வருகின்ற கால ஆதாயம் உண்டு. கொஞ்சம் உடல் எடை அதிகரிக்கும். நேரத்தில் கொஞ்சம் சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் உட உடம்பு அதிகரிக்குது, மன மகிழ்ச்சி அதிகமாக, சாப்பாடு ஃபுட்டு எல்லாம் வித்தியா இதாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஆக மொத்தம் நிறையா உங்களுக்கு சுப செலவுகள் நிறையா ட்ரை பண்ண போகிறீங்கன்னு அர்த்தம். திடீர்னு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சிலர்லாம் குற்றாலம் சம்மந்தப்பட்டதுக்கு போயிட்டு வரேன், அதான் குற்றாலம்னு சொல்கிறது நீர்நிலை அர்த்தம். அதனால் நீர் நீர்ப்பாங்கான இடத்துக்கு செல்லுதல், வெளிநாடு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி இடத்துக்கெலாம் போகக்கூடிய காலகட்டங்கள். ஆல்ரெடி கடன் இருந்தால் கூட இந்த நேரத்தில் போக தோணும். ஃபஸ்ட்டு கடன் இருந்தால் கடன் அடைக்க வழியாக பாருங்கள், அடுத்ததான் நீங்கள் இது ட்ரை பண்ணணும். சரி, வேலையில் எப்படி இருக்கும்? உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி இப்பொழுது வக்ர நிலையில் இருக்கார். ஏழாம் இடத்துக்கு வேலை செய்யும் இடத்துல இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. அந்த இடத்துல இந்த வேலை நேரங்கள், நைட் நேரம், பகல் நேரம், எக்ஸ்ட்ரா டியூட்டி பார்த்ததெல்லாம் குறைஞ்சி கரெக்டாக உங்கள் வேலை எந்த அந்த அளவுக்கு செஞ்சு டெவலப் ஆகிற நேரம். பொதுவாக வேலையிலே பார்த்திங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க. உங்களுக்கு வேலை ஒரு சிலருக்கு இந்த லாபகரமான காலகட்டத்தில் ப்ரொமோஷன் இந்த மாதிரிலாம் தான் ஒரு ஒன்றரை மாதம் நல்லா இருக்குது. இதில் முயற்சி பண்ணி சக்ஸஸ் பண்ணிக்கலாம். ஆக மொத்தம் வேலை செய்கிறதுல ஒரு சுப விஷயங்களாகவே இருக்கும். அங்கீகாரம் உண்டு. திருமணம் பற்றி பேசுவோம். பொதுவாக இந்த ராசிக்கு ஏழாம் அதிபதி எட்டில், ஏழில் ராகு, உங்கள் ராசியில் கேது. பொதுவாக நிறைய பேர் ராகு கேது பரிகாரங்கள் நான் ரெஃபர் பண்ணியிருக்கேன். ராகு கேது பரிகாரம் பண்ணிட்டு தான் பண்ணணும். ஏன்னா ராகு கேதுகள் ஜாதக ரீதியினா கூட கோச்சார ரீதியாக இருக்கலாம் ராகு கேது பரிகாரங்கள் தேவைப்படுது, அதை பாருங்கள். இப்போ குரு சுக்கிரன் ரெண்டு சுபகிரகங்கள் சேர்ந்து ஏழாம் எட்டை பார்க்கும் பொழுது திருமண வரன்கள் அது உங்களுக்கு மனதுக்கு பிடித்த வரன் டக்குன்னு வரும். இப்போ தான் கண்ணுக்கே தட்டுப்படும். இந்த ஆவணி மாதத்தில் பார்க்கும்பொழுது தான் இந்த ஜாதகம் ஏன் இத்தனை நாள் கண்ணுக்கு தட்டுப்படலை, ஏன் எங்களுக்கு தெரியல அப்படின்னு. ஆல்ரெடி ஏதோ ஒரு ஜாதகம் பார்த்து ஒரு ரீசனுக்காக வேணான்ருப்பீங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த எதுக்கு வேணாம்னு சொன்னீங்களோ, ஒரு எக்ஸாம்பிள் பொருளாதாரம் கம்மியாக இருக்குது, மாப்பிள்ளைக்கு சம்பளம் கம்மின்னு இப்போ அப்படியே டபுள் ஆகி நிற்கும். அப்போ இந்த நேரத்தில் தான் அவங்களோட பொருளாதார ரீதியாக மனதுக்கு பிடித்த வரன்கள் டக்கு டக்குன்னு முடிகிற காலகட்டமாக உண்டு. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், பொதுவாக சொத்து சம்மந்தப்பட்ட சிந்தனையாகவே வந்துட்டுருக்கோம். சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு மாற்றணும், வண்டி வாங்கணும், இதே சிந்தனையாக தான் இருக்குது. தந்தை தந்தை வழி உறவில் ஆதாயம். தந்தை வழி உறவில் ஒன்பது ரெண்டு ஃபஸ்ட்டு வாக்கு பலிதம் உண்டு. கரெக்டாக பேசிக்கணும், நல்ல எது சொன்னால் நடந்துடும். சிம்மராசிக்கு இப்போ சொல் வாக்கு நடக்கிற மாதிரி இருக்குது. கரெக்டான விஷயங்கள் பேசும்பொழுது ஆதாயமாக இருக்கும். பதினொன்றாம் அதிபதி இயற்கையாகவே உண்டு. அந்த இடத்துல குரு சுக்கிரன் வந்தனால புது புது முயற்சிகள் ட்ரை பண்ண போகிறீங்க. ஒரு சில வெளிநாடு வெளி மாநிலங்கள் போயிட்டு இப்போ திருப்பி ரிட்டர்ன் வரணும், சொந்த பந்தத்தை பார்க்கணுங்கிற மாதிரி வரும், அதையும் பாருங்கள். ஒரு சில வெளிநாடு டூர்களும் போயிட்டு வராங்க. இந்த நேரத்தில் புதுசாக படிக்கிற யோகம். பதினொன்றாம் இடத்துல இப்போ தான் நிறைய பார்த்தீங்கன்னா, சார் நான் ஹையர் எஜுகேஷன் ட்ரை பண்ணுறேன்னு ஒருத்தர், பிஹெச்டி அப்ளை பண்ணுறேங்கிறது, சர்டிஃபிகேட் கோர்ஸ் போடுறேங்கிறது, இப்போ தான் படிக்கணும்னு வந்திருக்கும். குரு ரெண்டு விஷயம் ஞானத்தை கொடுத்துருவாங்க.
அதை விட பதினொன்றாம் இடத்துல நல்ல மருத்துவர் கிடைப்பாங்க. வயசானவங்க அப்புறம் நிறைய பேர் கமெண்ட்டே தான் வருது, அறுபது வயசு எங்களுக்கெல்லாம் பலனே வரலன்னு. இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு பொருளாதார ரீதியாக உண்டு, ஹாப்பியஸ்ட்டு மைண்ட் செட்டு. உங்கள் ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை நல்லா ஹாப்பியாக பண்ணலாம். ஹெல்த் வைஸ் டெவலப் ஆகிற சூழ்நிலை வந்திருக்கு. அதை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். இப்போ ஹெல்த் வைஸ் ஹெல்த் வைஸே பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் தாங்க நடக்குது. ஹெல்த்தில் இந்த வயிறு சம்மந்தப்பட்டு தான் நிறைய இருக்காங்க. ஏழில் ராகு சனி இருக்கிறனால அப்டமன், மலச்சிக்கல் சம்மந்தப்பட்டது, கிட்னி ஸ்டோன், இதுதான் பிரச்சனையாக வந்து நிற்கிது. ஒரு சிலருக்கு தான் இந்த ஹார்ட் சம்மந்தப்பட்டது. மற்றபடி எல்லாமே இது எல்லாமே சரியாகும் சூழ்நிலை. இருக்கிற தொந்தரவுகள் படிப்படியாக டெவலப் ஆகிறது. குழந்தைகள் மூலம் மன மகிழ்ச்சிகள் இருக்கிற காலகட்டங்கள். குழந்தைகளுக்காகவே வாழ்கிறோம், குழந்தைகள் சம்மந்தப்பட்டது நடக்கும். பூர்வீக ஒரு குலதெய்வ அருள் அனுகிரகங்கள் கிடைக்கிற காலகட்டங்கள். மூத்த சகோதர சகோதரிகள் மூலம் அந்யோன்யம் இன்னும் அதிகரிக்கும். ஆக மொத்தம் நண்பர்கள் வட்டாரங்கள் எக்ஸ்பேன்ஷன் ஆகும். இப்போ தான் புது புது ரொம்ப நாளாக பேசுகிற நண்பர்கள் எல்லாம் வந்து ஒரு ரீயூனியன் மாதிரி ரொம்ப நாள் கழித்து திருப்பி சேருகிற காலகட்டங்கள் வந்திருக்கு. சுபமான மாதங்கள். குருச்சுக்கரன் அள்ளி வீசுகிறாருன்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காருங்க. அவர் நாலாம் அதிபதி வேறு. அப்போ இந்த நேரத்தில் ஒன்றே ஒன்று கவனமாக இருக்கும். சுக்கிரன் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்போது ஒரு சில பார்த்திங்கன்னா ஒரு சில பழக்க வழக்கங்கள் புதுசாக கற்றுக்கிற மாதிரி இருக்குது. செவ்வாய் ரெண்டாம் அதனால் ஆண் பெண் சம்மந்தப்பட்டது, உணவு சம்மந்தப்பட்ட பழக்க வழக்கங்கள், ஒரு சில ஹேபிட் மட்டும் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் அது அடிக்ஷனுக்கு கொண்டு போயிடும். இது ரொம்ப முக்கியம். அதனால தான். சரி, யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் Contact பண்ணுங்கள். உங்களுக்கு இப்போ வழிபட வேண்டிய தெய்வம்ங்கிறது முருகர் சம்மந்தப்பட்டது தான். முருகர் மற்றும் விநாயகர் சம்மந்தப்பட்டது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல அவர் தான் பணத்தையும் கொடுக்க, முருகர் தான் பணத்தையும் கொடுக்குறார், அடிக்ஷன் கொடுக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் தான். அதனால் முருகர் வழிபாடு. உங்கள் ராசிக்கு கேது தொடர்பு. கேதுங்கிறது விநாயகர், ஞானக்காரகன். அப்போ மன நெருக்கடியை மீண்டு வர விநாயகர் வழிபாடு, விநாயகருக்கு அபிஷேகம் செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை பண்ணிக்கங்க. ஆக மொத்தம் இது சிறப்பான மாதம். இதை தவற தவற விட்ட வேண்டாம். முயற்சி ஒன்று மட்டும் செஞ்சு பாருங்கள், சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.